நேற்றைய தினம் பேசுகையில் கல்வி ஒரு மனிதனை எந்த அளவிற்கு மேம்படுத்துகிறது என்பது தொடர்பாக, கல்வியின் வகைப்பாடுகள் தொடர்பாக ஒரு சில விஷயங்களை நாம் சொல்லியிருந்தோம். மற்ற உயிரினங்களுக்கு மத்தியில் மனிதர்களை உயர்த்தி காட்டுவது கல்வி என்று சொன்னால், மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு இன்னொரு மனிதனை உயர்த்தி காட்டுவதும் கல்வியாகத்தான் இருக்கிறது. அதையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் தான் பேசி காட்டுகிறார். பொதுவாக இஸ்லாம் சமத்துவத்தை போதிக்கிறது, மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்று பேசுகிறது என்று சொன்னாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் பேசுகின்ற பொழுது குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், கல்வியை கற்றவர்களும் கல்லாதவர்களும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள், அவர்கள் இருவரும் சமமா என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சமுதாயத்தை பார்த்து ஒரு கேள்வியை முன்வைப்பான். இந்த கேள்வி நமக்கு சொல்ல வருகிற விஷயம் என்பது, உங்களுக்கு மத்தியில் நிறத்தால், மொழியால், நீங்கள் வசிக்கிற ஊரால் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் கிடையாது. நீங்கள் கற்றவர்களாக இருந்தால் உங்களுக்கு உயர்வு இருக்கிறது என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கின்ற பொழுது நிறைய விஷயங்களை அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக என்று தொடங்கி நிறைய துஆ கேட்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ் எனக்கு இதை தருவாயாக, இதை தருவாயாக, இதை கொடுப்பாயாக என்று. இன்னொரு மாதிரி துஆ செய்திருக்கிறார்கள், யா அல்லாஹ் என்னை இதை விட்டும் பாதுகாப்பாயாக, இதை விட்டும் பாதுகாப்பாயாக, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க என்று ஆரம்பிக்கக்கூடிய வகையில் நிறைய துஆக்களை செய்திருக்கிறார்கள். இந்த இரண்டு வகையான துஆக்களையும் நாம் பார்க்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக செய்த துஆக்கள்ல ஒன்று அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ என்று துஆ செய்வார். எனக்கு பயனுள்ள கல்வியை தருவாயாக. பொதுவாக ஒரு விஷயத்தை கேட்கின்ற பொழுது தனியாக கேட்கக்கூடாது, அது சார்ந்த விஷயத்தோடு சேர்த்து கேட்க வேண்டும். உதாரணத்துக்கு பாருங்க, ஒருத்தருக்கு குழந்தை இல்லை என்று சொன்னால் அவர் யா அல்லாஹ் எனக்கு குழந்தையை தருவாயாகன்னு துஆ கேட்கக்கூடாது. மார்க்கம் சொல்லுகிறது, யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான குழந்தையை தருவாயாகன்னு துஆ கேட்க, யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான குழந்தையை தருவாயாக என்று துஆ கேட்கணும். அதே மாதிரி பயனுள்ள கல்வியை தருவாயாக என்று துஆ கேட்கணும். இந்த மாதிரி கல்வி, குழந்தை, வியாபாரம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அதோடு நல்ல விஷயங்களை சேர்த்து கேட்க வேண்டும் என்று சொல்லுகிற மார்க்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கல்வியை கேட்கின்ற போது அது உங்களுக்கு பயன் தரக்கூடிய கல்வியாக இருக்க வேண்டும் என்று சொல்லுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கேட்ட துஆ அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, பயன் தரக்கூடிய கல்வியை தருவாயாக என்று. ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தருண விஷயம் என்னன்னு பார்த்தா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ, யா அல்லாஹ் பயன் தராத கல்வியை விட்டு என்னை பாதுகாப்பாயாக என்று துஆ செய்திருக்கிறார்கள். ஆக கல்வி என்பது, கல்வின்னு சொல்லி சொன்னால் நம்ம வளமையாக சொல்லக்கூடிய விஷயம், மதரசாவிற்கு சென்று அமர்ந்து கல்வி கற்று வருவது மட்டுமே கல்வி அல்ல. நாம் ஒரு பயானோ அல்லது நல்ல விஷயங்களோ நல்ல உபதேசத்தையோ நாம் உள்வாங்குகிறோம். ரசூலுல்லாஹ் இப்படி செஞ்சிருக்கிறாங்க, குர்ஆன்ல இப்படி சொல்லப்படுது, ஹதீஸ்ல இப்படி சொல்லப்படுது என்று உங்களுக்கு போதிக்கப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப ஜகாத் இப்படி கொடுக்கணும் அப்படி கொடுக்கணும்னு சொல்லி அதற்கான சட்டத்திட்டங்கள் உங்களுக்கு பேசப்படுதுன்னு சொன்னால், நீங்கள் ஜகாத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு செல்வத்தை பெற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த இல்மு உங்களிடத்தில் வந்துவிட்டது. உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு அதை அமல் செய்வது உங்கள் மீது கட்டாயம் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. நாம கல்விக்கு ஒரு வரைமுறை வச்சிருக்கிறோம். மதரசாவுக்கு போய் ஓதனா தான் கல்வி, பள்ளிக்கூடத்திற்கும் சென்று படித்தாதான் கல்வி. நம்ம கல்வி கற்றுக்கொள்ளவில்லை, எனக்கு ஓத தெரியாது, அதனால மார்க்கத்தில் நான் எதையும் செய்ய வேண்டியதில்லை என்கிற கருத்தில் ஒரு சிலர் சென்று விடுவதை நாம் பார்க்கிறோம். எனவே கல்வி என்பதை அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய செவிக்கு வந்து சேரக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நமக்கான கல்வி என்று சொல்லித் தருகிறார்கள். அந்த கல்வி பயனுள்ளதாக இருக்க வேண்டும், பயன் இல்லாததாக இருக்கக்கூடாது. உலகத்தில் ஆபத்தான இரண்டு மனிதர்கள் இருக்கிறார்கள்னு அறிஞர்கள் சொல்றாங்க. ரொம்ப ஆபத்தான இரண்டு மனிதர்கள், அவர்களால் ஏற்படக்கூடிய குழப்பம் என்பது இந்த உலகத்துல ரொம்ப அபரிமிதமானதாக இருக்கும். யார் அந்த ரெண்டு பேருன்னு சொல்லி சொன்னா, முதல் ஆள் ஒரு ஆலிம், ஆனால் அந்த இல்மை கொண்டு அவர் அமல் செய்ய மாட்டார். எல்லா விஷயத்தையும் தெரிந்திருப்பார், பள்ளிக்கு வெளியவே தான் இருப்பார், உள்ள வர மாட்டார். இபாதத்துக்கு வெளியவே இருப்பார், உள்ள வர மாட்டார். எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிருப்பார், ஆனால் அதை கொண்டு துளி கூட அமல் செய்ய மாட்டார். இவர் ரொம்ப ஆபத்தானவர்னு இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். என்ன காரணம்? கற்ற கல்வியை கொண்டு ஒருவர் பயன் பெற்றுக் கொள்ளவில்லை என்று சொன்னால் தானும் அதை அதை கொண்டு பயன் பெற வேண்டும், பிறருக்கும் அதை எத்தி வைக்க வேண்டும். கல்வியை பொறுத்தவரைக்கும் அதுதான் கடமை. உங்களுக்கு தொழுகை தெரிஞ்சால் பிறருக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். உலகத்தில் ஆபத்தானவர்களில் முதலாவது யாருன்னு சொல்லி சொன்னால், ஒரு விஷயத்தை தெரிந்து வைத்திருப்பார்கள், அதை கொண்டு அமல் செய்ய மாட்டார்கள். இவர்கள் ஆபத்தானவர்கள். இவர்கள் மூலமாக உலகத்தில் குழப்பம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது யார் தெரியுமா? நிறைய இபாதத் செய்வார்கள், ஆனால் அவர்களிடத்தில் இல்ம் இருக்காது. அவர்கள்ட்ட அமல் இருக்கும், தொழுவாங்க, நோன்பு வைப்பாங்க, இபாதத் வைப்பாங்க, எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசலே இருப்பாங்க, தாடி பெருசா இருக்கும், தொப்பி பெரு, எல்லாம் சரியா இருக்கும். ஆனால் அவர்கள்ட்ட இல்ம் இருக்காது. தொழுகையில என் தக்பீர் கட்டி என்ன ஓதுறீங்க? சும்மா நிற்கிறேன்னு சொல்லுவாங்க. ருக்குல என்ன ஓதுறீங்க? தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தொழுதுட்டு இருப்பார். நாற்பது வருஷம் தொழுவார், ஐம்பது வருஷம் தொழுவார். இபாதத் இருக்கும், இல்ம் இருக்காது. இவர்களும் ஆபத்தானவர்கள். இல்ம் இருக்கும், இபாதத் இருக்காது. இவர்களும் ஆபத்தானவர்கள் என்று இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆக நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்கிற பொழுது அமல் செய்ய வேண்டும். அமல் செய்கின்ற பொழுது அதை பற்றி முழுமையாக தெரிந்து அமல் செய்ய வேண்டும். அதை பற்றி முழுமையாக தெரிந்து அமல் செய்ய வேண்டும். ஒரு ஆளுக்கு ஒரு தடவை தான் ஃபரதுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்குதுங்கிறத நாம் விளங்கி இருக்க வேண்டும். எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன மசாயில்களும் சின்ன சின்ன கட்டுப்பாடுகளும் மார்க்கத்தில் இருக்குது. ஃபரலுன்னு சொல்லி சொன்னால் அது இப்படித்தான், தொழுகைன்னு சொன்னால் இப்படித்தான், இபாதத்னா இப்படித்தான் ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இல்முங்கிறது இல்முல் ஹால் என்று சொல்லுவார்கள். அந்த சூழ்நிலைக்கு தேவையானவற்றை தெரிந்து கொண்டால் போதுமானது. ஒழு செய்கிறீங்களா, ஒதுல இருக்கக்கூடிய சாதகம் பாதகம் என்ன, என்ன செஞ்சால் ஒழு முடியும், என்ன செஞ்சால் ஒழு முடியாது, அவசரத்திற்கு எப்படி ஒழு செய்ய வேண்டும் என்பதையும் தெரிஞ்சுக்கள். பக்து போறதுக்கு ரெண்டு நிமிஷம் இருக்குது, இவர் உட்கார்ந்து மூணு தடவை தஸ்பீ சொல்லி பிஸ்மில்லா சொல்லி வாயை கொப்பளிச்சு நாசிக்கு நீர் செலுத்தி கைகளை மூணு தடவை கழுவி முடிச்சு பரிபூர்ணமாக ஒழு செஞ்சுட்டு வர்றதுக்குள்ள தொழுகையின் நேரம் முடிஞ்சு போயிடும். அப்ப அவசரமான நேரத்தில் ஒதுவை எப்படி அடிப்படையாக செய்ய வேண்டும், குறைந்தபட்சம் ஒது செய்வதற்கான உறுப்புகள், கழுக வேண்டிய உறுப்புகள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும். முகத்தை கழுகணும், கையை கழுகணும், காலை கழுகணும், தலைக்கு மசகு செய்யணும். இதை மட்டும் செஞ்சால் ஒரு மனிதனுடைய ஒது பரிபூரணமாகிடும். மேல் மிச்சமான விஷயங்கள் எல்லாம் எப்பவும் செய்யணும். இக்கட்டான நேரத்தில் ஒரு ஜனாசாவுக்கு எல்லாம் வரிசையாக நின்றுட்டு இருக்கிறாங்க, அங்க வந்து மூணு தடவைக்கு தஸ்பீ ஓதி கழுகி முன்னாடி துவா ஓதி பின்னாடி துவா ஓதி ஜமாத்து நின்றுட்டு இருக்கு. அவசரமாக செய்ய வேண்டிய இடத்தில் அவசரமாக கடந்து செல்லணும். எல்லா நேரத்திலேயும் நிதானமாக செய்யணும். தொழுகைக்கு வர்றோமா, அதுல இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயங்கள் என்ன? அவுரத் வெளியே தெரிஞ்சா தொழுகையில தொழுகை முறிஞ்சிரும், ஒது முறிஞ்சிரும், தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இல்ம் என்று நமக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம். நாம் என்ன வேலையை செய்கிறோமோ அதுல இருக்கக்கூடிய சாதக பாதகம். ஒருத்தருக்கு வரவு செலவுக்கே காசு இல்லைங்கிறப்ப ஜகாத்தை பற்றியோ ஹஜ்ஜை பற்றியோ தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவரிடத்தில் செல்வம் இருக்கின்ற பொழுது அவருக்கு தொழுகை பற்றி மட்டும் தெரிஞ்சா பத்தாது, அந்த செல்வத்தை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியணும், எவ்வளோ ஜகாத்து கொடுக்கணும்னு தெரியணும், ஹஜ்ஜு எப்படி செய்யணுங்கிறது தெரியணும். எல்லா விஷயங்களையும் அவர் தேவைக்கு தகுந்தால் போல் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே கல்வி என்கிற விஷயம் என்பது ஒரு சிறிய வட்டத்திற்கு உட்பட்டது அல்ல. நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நாம் தேடி சென்று படிப்பது நம்மின் மீது கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சீன தேசமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த இடத்திற்கும் தேடி சென்று உங்களுக்கு தேவையான கல்வியை கற்று கற்றுக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல நமக்கு தேவையான அடிப்படையான நல்ல விஷயங்களை தேடி சென்று கற்று அதை கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.